நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
என்ன போன் பிஸின்னு வருது? எடுக்கவும் மாட்டேக்கானே. இப்பதான் சின்ன பொண்ணு வந்தோடனே சரி கொஞ்சம் வெளியே போவான்னு சொன்னா, நம்ம போலான்னு நினைக்கிற நேரத்துக்கு அவன் எடுக்க மாட்டேக்கான். ஏன் பிள்ளை சோகமா வரா? கனிமா?
எப்ப?
ஏன் மக்களே, யாராவது ஏசுனாவ்ளா?
ஏசலாம் இல்லப்பா.
இப்ப நீ எங்க போயிட்டு வாரா?
பெரியம்மா வீட்டுக்கு.
பெரியம்மா வீட்டுல என்னாச்சு? சியானா கூட எதுவும் சண்டை போட்டியோ?
இல்லப்பா, நான் சண்டையே போட மாட்டேன்.
மாதிரி என்ன பிரச்சனைமா? நீ சொன்னாதானே தெரியும்.
எப்ப பெரியம்மா நான் கருப்பா இருக்கேன்னு எப்பவும் சொல்லிட்டே இருக்காவ. இந்த Dress எனக்கு நல்லாவே இல்லையாப்பா. சியானாக்கு போட்டாதான் சூப்பரா இருக்குமா.
எங்க மைனியா இப்படி சொன்னாவ? ச்சே, ஏன் இப்படி இருக்காவ? அன்னைக்கே ஒரு நாள் உமா சொன்னா, ஆனால் நான் நம்பல, அவிய நல்லவியன்னு நினைச்சேன். பிள்ளை எப்படி பொய் சொல்லும்?
உண்மைக்கு சொன்னாவப்ப. எப்ப நான் ஏதாவது புது Dress போட்டிருந்தாலும் உடனே இப்படி சொல்லாவ, உனக்கு நல்லாயே இல்ல, நல்லாயே இல்ல, இந்த கலர் நல்லா இல்ல உனக்குன்னு. என்னப்பா நான் Dress போடுறது?
சரி சரி, நீ அழாத மக்களே, நீ அழகா இருக்கா, உனக்கு இந்த துணி சூப்பரா இருக்கு. அம்மா அப்பா உனக்கு என்ன சொல்லியனா அதை கேளு.
ஆ சரிப்பா.
என்ன போய் மைனிட்டு கேக்கேன்னு அம்மிட்ட இதை பத்தி சொல்லாதானே மக்களே.
ஆ சரிப்பா. நீங்களும் பெரியம்மாட்ட ஒண்ணும் கேட்கண்டாம்ப்பா. ஏற்கனவே பெரியப்பா பெரியம்மைய அடிச்சிட்டாவ.
அண்ணே அடிச்சானா?
ஆமா, இப்படி சொல்லிட்டு இருந்ததை பெரியப்பா உள்ள இருந்து கேட்டுட்டு வெளிய வந்த வீச்ச வீட்லயே அடிச்சிட்டாவப்பா.
அப்படியா, அண்ணே அடிச்சிட்டானோ? சரி சரி, அப்போ ஒண்ணு இல்ல, இனி கேட்காண்டாம்ல. நம்ம போனா இனி பெரிய பிரச்சனையா மாறிடும்.
ஆமா, நான் அம்மாட்டையும் சொல்லலப்பா, நீங்களும் ஒண்ணும் கேட்காண்டாம்.
சரி மக்களே, உள்ள போய் டிவி போட்டு தரேன், யூடியூப்ல ஏதாவது பாக்குறியா?
ஆ சரி.
மத்தியானத்துக்கு மேல அப்பா கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன், அங்க வெளியே விளையாடலான்னு.
ஆ ஓகே.
சரி மக்களே. சே, என்னன்னு இப்படி சின்ன பிள்ளையெல்லாம் மனசு கஷ்டப்படுத்துறதுக்கு மனசு வருவோமா? பிள்ளையும் கொஞ்சம் கருப்பா இருக்கனால என்ன பிரச்சனையும் சந்திக்க வேண்டியதா இருக்கு இந்த சின்ன வயசுலயே.
சின்ன பொண்ணு, சாப்பாடு பிடிச்சிருந்துச்சா?
ஓ, சூப்பரா இருந்துச்சுமா. நல்லா சாப்பிட்டுட்டேன்ல வயிறு முட்டை. இனி போய் இந்த சேலையை மாத்திட்டு ஒரு நைட்டியை போட்டாதான் ஆசுவாசமா இருக்கும் பாத்துக்க.
நானும் சேலைய மாத்தலாமான்னு இருக்கேன். புது நைட்டி ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க, அத போட போறேன். இனி சாயந்தரத்துக்கு மேல அங்க கோயில் ஃபங்க்ஷன் பார்க்க போகணும்ல, அப்ப இத போட்டுக்கிட்டு போம் பாத்துக்க.
ஆமா, அப்படி செஞ்சிருவோன்னு. நானும் சாயங்காலம் வாரேன்.
ஆ, உங்க வீட்ல ஒண்ணும் சொல்ல மாட்டாவல்ல?
எங்க வீட்டுக்காரவி ஒண்ணுமே சொல்ல மாட்டாவட்டி. எங்க மாமியார் தான் ஏதாவது சொல்லிட்டு கிடக்கும், அது பாத்துக்கிடலாம். எப்பவும் சொல்லக்கூடியது தானே.
ஆமா. எம்மா, என்ன மக்களே, சியானா கூட விளையாட போலியா?
ஏ கனி, Dress சூப்பரா இருக்கா, ஆள் அழகா இருக்கா.
Thank you தே. அழகா இருக்கனா?
ரொம்ப அழகா இருக்க மக்களே. அம்மா, நீயும் சேமா போட்டிருக்கிறீல.
அதுக்கு தான் இதை எடுத்தேன் பாத்துக்க.
நானும் என் பிள்ளைகளும் இந்த மாதிரி ஒருக்கா மேட்ச் பண்ணணும் பாத்துக்க. கிறிஸ்துமஸ்க்கு பாரேன், நானும் என் பிள்ளைகளும் சேமா போட்டு கலக்கியோம்.
இது சேமா ஏட்டி இருக்குது? ஒரே துணியில தச்சாதான் சேம். இது ஒரே கலர்ல எடுத்திருக்கேன், அவ்வளவுதான்.
ஆனாலும் நல்லா இருக்கு பாத்துக்க உமா.
ஆ, சரி சரி. ஏட்டி, இப்ப என்னத்துக்கு வீட்டுக்கு வந்த? விளையாட போலியா? நான் படம் பார்க்க போறேம்மா. அப்பதான் யூடியூப்ல ஏதாவது போட்டு தரேன்னு சொன்னவ. ஏன்னா வரலன்னு சொல்லிட்டாளோ? ஆமாம்மா, அவ வரல. அப்பா மத்தியானத்துக்கு மேல இனி விளையாட கூட்டிட்டு போறேன்னு சொன்னவ. சரி அப்ப போ. சரி அப்ப போ. தம்பி எங்க ரூம்ல தான் உறங்கியான். மெதுவா சத்தம் வச்சு பாரு மக்களே. ஆ, சரிம்மா. சின்ன பொண்ணு, வேற ஏதாவது சாப்பிடுதியா? குலாப் ஜாம் சாப்பிடுதியா?
ஏட்டி, அதான் வீட்லயே இருக்கும்ல, நான் நிறைய சாப்பிட்டேன் பாத்துக்க. தேவட்டு போதும். இப்பமெல்லாம் ஒரு இனிப்பு இனி உள்ள இறங்காது. ராணி அக்கா வந்தோடனே பாத்துட்டு போலான்னு இருக்கேன் பாத்துக்க.
நானும் அவிய எப்போ வருவாவன்ட்டு தான் இருக்கேன். 3 மணிக்குள்ள வந்துருவேன்னு சொன்னாவல்ல.
ஆமா பாத்துக்க, அதுக்குள்ள லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துருமா?
அங்க என்னத்துக்கு?
சும்மா அப்படி போயிட்டு வருவோம்.
சரி, அப்ப பைக்ல போவோமா?
ஆ, அதான் வேலையெல்லாம் முடிச்சாச்சுல. செல்வானு பிள்ளைய பாத்துக்க சொல்லு. நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு சுத்திட்டு வந்துருவோம்.
ஆ, சரி சின்ன பொண்ணு, போவோம். எங்க?
ஆ.
வீட்ல தானே இருக்க போறீங்க?
ஆமா உமா, ஃப்ரெண்டுக்கு போன் எடுத்தேன், அவன் எடுக்க மாட்டேங்கான் பாத்துக்க. எடுத்தா வெளியே போலான்னு பார்த்தேன்.
நல்லதுங்க, எடுக்காத வரைக்கும் சந்தோஷம்.
ஏன் இப்படி சொல்ல? நீ தான் இவ்வளவு நேரம் வீட்ல இருக்க சொன்ன, அப்புறம் இப்ப சரி வெளியே போயிட்டு வாங்கன்னு சொன்னா, இப்ப நான் போறேங்க மாதிரி சந்தோஷங்க.
இல்லங்க, இப்ப பிளான மாத்திக்கிட்டோம். நானும் சின்ன பொண்ணு அப்படியே ஊருக்குள்ள ரவுண்ட் அடிச்சிட்டு வரலான்ட்டு இருக்கோம். அதனால நீங்க வீட்ல இருந்து பிள்ளைகள பாத்துக்கிடுங்க, நான் போயிட்டு வரேன்னு.
சரியான ஆளு. உன் ஃப்ரெண்டு வந்த உடனே என்னைய விட்டாச்சு. சின்ன பொண்ணு, இந்த கதையை கேட்டியா? என்ன, நாங்க என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்படி போக முடியுது. நீங்க வீட்ல இருக்க நாளைக்கு தான் பிள்ளைகளை விட்டுட்டு வெளியே போக முடியுது. வேற எல்லா நாளும் நாங்க தானே பிள்ளைகளை பாத்துக்கிட்டோம். சின்ன பொண்ணு, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நீங்கெல்லாம் வேற நாள்ல ஊர் சுத்தாம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறீங்கன்ட்டு. அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இப்படி ஏதாவது ஒரு விசேஷம்னா அப்படியே ஒவ்வொரு வீடா பாத்துட்டு எல்லார்ட்டையும் கொஞ்சம் வாழ்த்துலாம் சொல்லிட்டு வந்தா ஜாலியா இருக்கும்ல. போயிட்டு வாங்கம்மா, ஆனா அதுக்கு விளக்கம் மட்டும் கொடுக்காதீங்க. போவுமா, போயிட்டு வா.
ஆ, அவன் நல்லா உறங்கியான். ஒரு 2 மணி நேரம் உறங்கிருவாங்க, நான் அதுக்குள்ள வந்துருவேன்.
ஆ, சரி சரி.
சின்ன பொண்ணு, ஏறட்டா?
ஆ, சரி, ஏறு ஏறு.
உட்கார்ந்துட்டேன் டி, போ.
ஆ, சரி உமா.
சரி, இவ்ளோ போதும்னு நினைக்கேன். ஏ சந்தியா, ஏக்கோ. யாம்ல? ஏடி, இவ்ளோ சேர் போட்டிருக்கீ, போதும்ல? பெரியவங்களுக்கெல்லாம் சேர் போடு, நம்ம பின்னாடி நின்னுக்கிடலாம். ஏக்கா, சேர் இவ்ளோ தாங்க இருக்குது. நடுவுல போட்டிருக்க ரெண்டு சேர் தாத்தா பாட்டி உட்கார்ந்துக்கிடட்டு. மாதிரி ஒரு சைடு மாமா வீட்லயும், ஒரு சைடு உங்க அம்மா அப்பா எடுத்து வச்சுட்டு, பின்னாடி எங்க அம்மா அப்பா நிக்கட்டு. அது என்ன நிலையில சித்தி சித்தப்பா மட்டும் நிக்க வச்ச வேற எல்லாரும் உட்கார்ந்திருந்தா? அதெல்லாம் எங்க அம்மா அப்பா ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. நாங்க கீழ இருந்துக்கிடியோம். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ரெண்டு சேர் இருக்கும், கேட்டு பாப்போம் பாட்டிட்ட. நீ பாட்டிட்ட கேட்டியா? இல்ல, பாட்டிட்ட கேக்கல. நான் ரெண்டு சேர் கேட்டு எடுத்துட்டு வரேன். அந்த சைடுல போடுவோம். இன்னும் கொஞ்சம் நெருக்கி சேர் போடல. சரி, போய் அப்ப சேர் எடுத்துட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வா. ஆ சரி, கூட்டிட்டு வரேன். இப்படி ஒரே இடத்துல நின்னுட்டு எல்லாரையும் வேலை வாங்கியது எவ்வளவு சுகமா இருக்கு. ராணியோ, உன்னோட பிசினஸ்லாம் எப்படி நல்லா போயிட்டு இருக்குவா? ஆ, ஹோட்டல் வேலை தானே மைனியோ போயிட்டு இருக்கு. கொஞ்சம் இன்னும் பெருசாக்க பாருமா. அந்த கடையில இருந்து இன்னும் கொஞ்சம் பெரிய கடையா பாப்போமா? இப்போதைக்கு இருக்கட்டும் மைனியோ, ஒரு 1.5 வருஷம் போல தானே ஆகுது. அப்படி யோசிக்க கூடாது பாத்துக்க. 1 ரூபா இருந்தாலும் அதை 4 ரூபா ஆக்கிறதுக்குள்ள வழிய பார்க்கணும். கடைக்கு இது போதும்னு சொல்லிட்டு இருந்தோம்னு வை, அப்படியே தான் இருக்கணும். உங்க அண்ணன்லாம் நாங்க இப்ப இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாவ தெரியுமா? கிடைக்க ஒரு சந்தர்ப்பத்தையும் விட மாட்டாவ. ஒரு வேலையில இருந்து கிடைக்கக்கூடிய ரூபாயை அடுத்து இதுல போட்டு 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 அப்படிதான் பெருசா வந்தது. அதனால எப்பவும் சும்மா இருந்துகிட்டு சரி நம்ம பண்ணது போதும்னு சொல்லிட்டு நம்ம எப்பவும் வாஞ்சிடக்கூடாது பாத்துக்க. நீ பெரிய ஆளா வரணும், அதுதான் எனக்கு ஆசையே. மம்மி. ஆ, என்ன நித்யா? மம்மி, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போறாங்கல்ல, நானும் கூட போயிட்டு வரட்டா? ஏன்? அதான் இங்க எல்லாரும் பார்த்தாச்சுல. மம்மி பார்த்தாச்சு. ஆனா உங்க ஊர்ல ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்குமா சந்தியா சொன்னா. அதனால போனங்கிறியோ? வா மக்களே, மைனி கூட்டிட்டு போறேன். மாதிரி ரிட்டர்ன் வர்றது எப்படி? எங்க அம்மா அப்பா வேற வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிருக்காங்களா, அதனால எனக்கும் வர முடியாது. இல்லனா கூட ஃபேமிலியா எல்லாரும் கார்ல போயிட்டு வந்துடலாம். ரிட்டர்ன் வேணா அண்ணனை நைட் வர சொல்லுதீங்களா? நாங்க கொண்டு விடணும்னா பைக்ல தான் கொண்டு விடணும். அண்ணன்னா கார்ல வந்துருவோம்ல. நித்யாமா, போய் டாடி கிட்ட கேளு. டாடி என்ன பிளான் சொல்லாங்களோ அத மாதிரி பாத்துக்க. ஆ, ஓகே மம்மி. அத்த, எம்மா, போட்டோ எடுக்க வரணுமாமா, சுபின் கூப்பிட்டான். எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி போட்டோவா? ஆமா அத்த, அங்க வெளிய சேர்லாம் போட்டுட்டான். இந்த வெயிலுக்குள்ளயா? சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தியானம் 3 மணிக்கு போகும்போது எடுக்கலாம்ல. நீங்கெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச மாதிரி மறந்து வீட்டுக்கு போயிடக்கூடாதுலாம. அதாவே ஞாபகமா இப்பவுமே எடுத்துருவோன்ட்டு சேர்லாம் போட்டுட்டான். ஒரு நிமிஷம் வந்து இருந்துட்டு போயிருங்க. போட்டோ எடுக்கிறது யார் எடுக்க? இந்த பக்கத்து வீட்டு மனோஜ் அண்ணனை கூப்பிட்டுருக்கு, அவிய போட்டோ எடுத்து தருவாங்களாம். அப்படியா? சரி சரி, நிதின் போன்ல எடுக்கலாம், நல்லா இருக்கும் பாத்துக்க கிளாரிட்டி. அதுலதான் எடுக்கணும்னு இப்ப சொல்லியிருக்கு. ஆ சரி மக்களே, வாரோம். ஆ ஓகே. இத தலையெல்லாம் நீட்டா இருக்குவா? ஆ நீட்டா தான் இருக்கு, இளைக்கலாம் வேண்டாம். எப்படி இளைச்சு வச்சிருக்கிறியோ அப்படியே இருக்குது. எனக்கு எப்படி இருக்குது? ஆ நல்லா இருக்கு மைனியோ. கொஞ்சம் பூ வைக்க கூடாதா? காலையில வச்சேன் பாத்துக்க, லேஸ்ல வாடிருவி எனக்கு வச்சா, அதனால தூக்கி தூர போட்டேன். அப்படியே எங்க அம்மா அங்க கட்டி வச்ச பூ கொஞ்சம் வச்சிருக்காவ, எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா, வச்சுட்டு போவோம். வாராணி. ஆ சரி மைனியோ. ஏ பேராண்டி, போட்டோ பிடிக்கிறதுக்காண்டி கூப்பிட்டியாமா? எந்த சேர்ல மக்கா? அந்த மரச்சேரா? ஆமா ஆமா, உங்களுக்கும் தாத்தாக்கும் மரச்சேரு. ஆ சரி சரி, உட்காரு. இதுல இருந்துகிட்டா மக்கா? ஆ ஓகே பாட்டி, சூப்பர். அதுல இருந்துக்கிடுங்க. வரிசையா ஒவ்வொருத்தையா வரட்டும். எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆக்கிருவாவ. நம்ம குடும்பமே அப்படிதானே. இவையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு திட்டமும் போட முடியாது, எல்லாம் லேட் ஆக்குவா பாத்துக்க. சாப்பிட வர்றதுக்கு எவ்வளவு நேரம் கூப்பிடணும் பாத்தியா? ஆமா.
போட்டோ பிடிக்க போறியா மக்கா?
ஆமா தாத்தா, வாங்க வாங்க. இதுல வந்து இருங்கங்க, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் மரச்சேர் போட்டிருக்குது.
அப்படியா? மூத்த குடிமக்கள்டா.
சரி, அந்த ரெண்டு மரச்சேர் சரி நடுவுல தூக்கி போட்டுருவோம்னு பார்த்தேன்.
சரி மக்கா. இதுல என்ன இருக்கணும்?
ஆமா தாத்தா, அதுலதான். நான் எங்க சுப்பி இருக்கணும்? அத்தை, அதுல உட்காருங்க. அந்த கடைசி சேர்ல. ஆ, சரிம்மா.
என்ன கேமராமேன், நீ தான் எல்லாரும் ஒழுங்குபடுத்தி உட்கார வச்சிட்டு இருக்கிறியோ?
கேமராமேன் நாமளே இல்ல. இந்த பக்கத்து வீட்ல மனோஜ் அண்ணனை தான் எடுக்க வர சொல்லணும். நான் எல்லாரையும் உட்கார வச்சிட்டு இருக்கேன் மாமா. அதுல உட்காருங்க தாத்தா கிட்ட.
ஆ, சரிம்மா. இப்ப எப்படிப்பா, எல்லாம் சரியா இருக்குவா?
ஆ, இப்போ ஓகே தான், கரெக்டா உட்கார்ந்திருக்கிறீங்க.
ஏங்க, நிதினோட ஐபோன்ல தானே எடுக்கதா சொன்னாவ, கேமரால எப்ப கொண்டு வந்தாவ?
நான் தான் சுமதி கேமரா காரனை கூப்பிட்டுட்டேன். இந்த பையன் கேமரா எடுக்கக்கூடியவன்.
அப்ப இப்ப பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டீங்கன்னா சுப்பினு?
அவன் சொன்னான், இவ்வளவு மெனக்கெட்டு எடுத்தோம், நீட்டா எடுக்கண்டாமா? எடுத்து ஆளுக்கு ஒரு ஃப்ரேமா போட்டு வீட்டுல மாட்டான்டா. அதுக்குதான் கேமரால இருந்தே வர சொல்லிட்டேன். நீட்டா எடுப்பாவல்ல. அப்படியே அவங்க ஸ்டுடியோலயும் நம்மளுக்கு ஒவ்வொரு போட்டோ ஃப்ரேம் போட்டு தந்துருவாவ.
டாடி, கொஞ்சம் பேசாம இருங்க, அவங்க போட்டோ எடுக்கட்டு.
அவிதான் இன்னும் ஸ்டார்ட்னே சொல்லலையேம்மா. எல்லாரும் இருங்க சிரிங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே எடுப்பாவ.
என்ன, நீங்க பேசி முடிச்சுட்டா எடுத்துடலாம்னு பார்த்தேன். எடுக்கட்டா?
நான் தான் அப்ப பேசிட்டு இருந்துட்டேனா? அதுக்குதான் அக்கா சொன்னா. சரி சரி, சாரி தம்பி, எடு எடு.
எல்லாரும் நல்லா ஸ்மைல் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா சிரிங்க.
இதுக்கு மேல சிரிச்சா நல்லா இருக்காது தம்பியா, எடு.
ஆ, ஓகே ஓகே, அப்படியே இருங்க. ஓகே, எடுத்தாச்சு.
எப்ப போட்டோ கிளியரா வந்திருக்கான்னு பாரு. இன்னொரு வாட்டி வீட்டுல இப்படி கூட்டி சேர்த்து உட்கார வைக்கிறது பெரிய விஷயம்.
நான் பாக்கேன். நீட்டா வந்திருக்குனே. எல்லாரும் சூப்பரா போஸ் கொடுத்துருக்கீங்க. ஒரு குறையில்ல, நல்லா இருக்கு.
எப்ப ரொம்ப நாள் ஆசைப்பட்டது இன்னைக்கு எப்படியோ நடந்துட்டு.
ரொம்ப நாளா? வருஷம் போ.
ஆமா ஆமா.
சரி, என்ன சபை கலையலாமா?
ஆ, போலாம் போலாம். இறங்கிக்கோமா.
ஆ, சரி சின்ன பொண்ணு.
வீட்டுக்குள்ள ஆள் இருக்குவா? ஒரு ஆளு இருந்த மாதிரி இல்லையே.
கூப்பிட்டு பாப்போம். பூமாரியாவது இருப்பாள்ல.
என்ன விசேஷம்னாலும் வீட்டுல இருக்க மாட்டாவ பாத்தியா?
மாடு வச்சிருக்கிறவிய என்னைக்குனாலும் பால் கறந்து தான் ஆகணும். எந்த குளிர்னாலும் மழைனாலும் எப்படினாலும் பால் கறக்கணும்ல.
ஆமா பாத்தியா, கஷ்டம்தான்.
சனி ஞாயிறுனாலும் லீவு கிடையாது.
ஆமா லட்சுமி அக்கா.
ஏடி, உள்ள வாங்க.
ஏக்கா.
ஏன் சின்ன பொண்ணு வந்தோடனே சிரிக்க? உட்காரு. உமா, இருமா.
வந்த உடனே ஏன் சிரிக்கம்னா, வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி அடக்க ஒடுக்கமா அப்படி உட்கார்ந்து இருக்குதே, பார்த்தோன்னே சிரிப்பு வந்துட்டு.
கால் வளைவுன்னு இப்படி உட்கார்ந்திருக்கேன் டி. எனக்கு இப்படி மடக்கி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் பாத்துக்க.
சரி சரி, அது என்ன பொட்டு தலையில இருக்குது?
முடி இவ்வளவு தூரம் இருக்குல்ல சின்ன பொண்ணு, வைக்க இடம் இல்ல, அதனால அங்க வச்சேன். கோயிலுக்கு போனியா உமா? ஆ, காலையிலே போயிட்டு வந்துட்டேங்க. அப்படியா? நாங்க இப்பதான் போயிட்டு வரோம் பாத்துக்க. காலையில சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். உட்காருங்கடி அதுல.
சேர் போடாம எதுல இருக்குது?
சேர் இருந்தா தான் இருப்பீங்களா மேடம்? நான் எடுத்துட்டு வர சொல்லேன் பூமாரிய.
ஏக்கா, நல்ல சேலைலாக்க புது சேலை இழுத்துட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க நீங்க கீழே. நாங்களாம் அப்படி இருக்க மாட்டோம்.
அதானே. எனக்கு எப்படி இருக்கு? சீலை நல்லா இருக்குவா?
ஆ, சூப்பரா இருக்கிறியேக்கா. சின்ன பிள்ளை மாதிரிலாம் இருக்கிறியே.
சும்மா இருடி. பூமாரி, ரெண்டு சேர் எடுத்துட்டு வா மக்களே. ஆ, சரிம்மா.